அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த ஃபோட்டோஸ் என்ட்ரி போடுறோம் பார்த்தீங்களா? ஸோ இதில் ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லித்தரோம். இந்த ட்ரிக்கை வச்சுக்கிட்டு நம்ம ப்ரீவியஸாக, அதாவது நம்ம நாலாந்தேதி போடல, அஞ்சாந்தேதி ஃபோட்டோஸ் நம்ம அப்லோட் பண்ணலினாலும் நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மெத்தட் எப்படிங்கிறத சொல்லித்தரோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோஸ் என்ட்ரி போடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து மௌவன் சிடி நம்மளோட லாகின் ஐடியை போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இங்கே லாகின் கொடுத்துட்றோம். லாகின் கொடுத்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீமை செலெக்ஷன் பண்ணுறோம். நாங்கள் க்ரோத் மானிட்டரிங்கு பிளாக்கு வந்து நான் சென்டர் செலெக்ஷன் பண்ணுறேன். அதே மாதிரி சென்டர் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். சென்டர் செலெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம சென்டர் செலெக்ஷன் பண்ணிட்டு ஆக்டிவிட்டி செலெக்ஷன் பண்ணிட்டு டேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருபத்தேழாந்தேதி செட் பண்ணுறேன். மறுபடியும் இங்கே இருபத்தி ஏழாந்தேதி செட் பண்ணுறேன். இங்கே செட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கவுண்ட்டு கேட்கும். ஸோ அந்த கவுண்ட் எல்லாத்தையுமே நம்ம இங்கே ஃபில் பண்ணுறோம். ஓகேங்களா? இங்கே ஃபில் பண்ணிட்டதுக்கப்புறம் கீழே வந்து நமக்கு ஃபோட்டோ கேட்கும். ஃபோட்டோவை நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணுவோம். ஃபோட்டோஸ் நம்ம எங்கே வச்சுருக்கிறோமோ அங்கேருந்து நம்ம எடுத்து செலெக்ஷன் பண்ணி இங்கே போட போகிறோம். ஓகேங்களா? ஃபோட்டோஸ் வந்துருச்சு. இப்போ நான் இங்கே சப்மிட்டுங்கிறது கொடுத்துட்டேன். ஓகேங்களா? சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள், சென்டர் பட்டன் நமக்கு வந்து இதுலேருந்து அப்படியே வெளியே வரணும், லாக் அவுட் பண்ணக்கூடாது. நான் செட்டிங்ஸ்குள்ளே போகிறேன். செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே பாருங்கள், செட்டிங்ஸில் போய் நம்ம சர்ச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், டேட் அண்ட் டைமுன்னு வருது. பாருங்கள், டே ஆட்டோமேட்டிக் டேட் அண்ட் டைம்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆட்டோமேட்டிக் டேட் அண்ட் டைமை இங்கே க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து சாம்பிளுக்கு வந்து இப்போ நான் வந்து நாலாந்தேதி நான் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணல, இல்லை ஆறாந்தேதி நான் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலை அப்படின்னா இந்த ஆறாந்தேதியை நம்ம இங்கே செட் பண்ணுறோம். டேட்டில் இங்கே செட் பண்ணிவிட்டு டன்னு கொடுத்துட்டு இந்த கீழே இதை வந்து அப்படியே வந்து பாருங்கள். அடுத்தது இங்கே உள்ளே போயிருங்க. இப்போ இந்த என்ட்ரி நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த என்ட்ரிக்கு போயிருங்க. இந்த என்ட்ரி போட்டிருந்த இடத்துல வந்துட்டு சைடில் மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். இதில் வியூ பார்ட்டிசிபேஷன் போயிட்டு மறுபடியும் இந்த மூணு கோடை டச் பண்ணிங்கன்னா ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷனுக்கு வந்துடும். ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், டேட்டை செலெக்ஷன் பண்ணால் எனக்கு வந்து பாருங்கள், ஆறாந்தேதி செலெக்ஷன் பண்ணால் ஆறாந்தேதியிலேருந்து எனக்கு மீ பின்னாடி மூணு நாள் காட்டும். ஸோ இந்த மூணு நாளுக்கும் நம்ம வச்சு டேட்டை வச்சு போடும்போது உங்களுக்கு போடாதவங்க இந்த டேட்டை வச்சு போடும்போது ஸோ இதில் ஒரு மூணு ஃபோ இதில் ஒரு அஞ்சு ஃபோட்டோவும், இந்த நாலாந்தேதியில் ஒரு அஞ்சு ஃபோட்டோவும், ஆறாந்தேதியில் ஒரு அஞ்சு ஃபோட்டோவும் போடலாம். ஸோ இப்போ நான் ஆறாந்தேதி இங்கே செட் பண்ணுறேன். செட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தீமில் நான் க்ரோத் மானிட்டரிங் எடுக்கிறேன். நம்ம வந்து பிளாக் லெவல் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன சென்டருங்கிறதையும் நம்ம இங்கே செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இங்கே ஆறாந்தேதி பண்ணியாச்சு. இங்கே செட் டேட்லேயும் மறுபடியும் இங்கே ஆறாந்தேதி வந்துருச்சு. ஆக்டிவிட்டியும் நம்ம செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு கவுண்ட்டை வந்து ஃபில் பண்ண போகிறோம்.
ஓகேங்களா? நம்ம இங்கே கவுண்ட்டை ஃபில் பண்ணதுக்கப்புறம் இங்கே ப்ரௌசர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ரௌசரில் போய்ட்டு நம்ம ஃபோட்டோஸ் எங்கே வச்சுருக்கிறோமோ அந்த ஃபோட்டோஸை நம்ம இங்கே செலெக்ஷன் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேங்களா? எடுத்ததுக்கப்புறம் ஃபோட்டோ செட் பண்ணியாச்சு. இங்கே கீழே சப்மிட் கொடுங்க. சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஸோ இப்போ நம்ம ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து ஆறாம் தேதிக்கு போட்டிருக்கோம். ஸோ இந்த செட்டிங்ஸ் மாற்றுறது மூலிமா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம போடாமல் விட்டு போன டேட்டுக்கு ஃபோட்டோஸ் போட முடியும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு உடனே கூப்பிடுங்க, உங்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நம்மளோட லாகின்லேயே மைனஸில் இல்லாமல் நம்ம டேட்டாவை ப்ளஸ்ஸுக்கு கொண்டு வரதுக்கு, அதாவது நம்ம ஃபோட்டோஸ் மைனஸில் இல்லாமல் நம்ம ஆக்டிவிட்டி ஃபோட்டோஸை ப்ளஸில் கொண்டு வரதுக்கு நம்ம போ போட முடியும். ஸோ இந்த மெத்தடை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் உடனே கூப்பிடுங்க. Thank you.